என் பெயர் வந்து பீட்டர். நான் வந்து பாய்க்காட்டிலிருந்து வரேன். எனக்கு ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னால் கழுத்து ஒரு ஆக்சிடென்ட்னால கழுத்து எலும்பு பொட்டிக்கு அதை ஆப்ரேஷன் டாக்டர்னால ஆப்ரேஷன் பண்ணி சரியாகிடுச்சு. அதுக்கப்புறம் கை கால்களும் சரியான மாதிரியே இது பண்ணாமல் மரத்து போன மாதிரி இருந்து, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல பிசியோதெரபி பிடிக்க போயிருந்தேன். அது அங்கே போய் சரியாட்டு இது ஆகலை, மூமெண்ட் ஆகலை. அதுக்கப்புறம் மூகாம்பிகைக்கு திருப்பி வந்து ஒரு மாதமாக வந்துட்டுருக்கேன். நான் வரும்போது ஆட்டோ பிடிச்சி தான் வருவேன். இங்கே படி வழியே ஏறணும்னா ஒரு ஆளுக்கு சப்போர்ட் இல்லாமல் படி வழியே ஏற வழி வந்து பிசியோ பிடிக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து கொஞ்ச நாளாட்டு ஆட்டோலையும் வாரதில்லை, நடந்து தான் வந்துட்டு இருக்கேன். படி வழியையும் யாருக்கும் சப்போர்ட் இல்லாமல் வந்து இங்கே வந்து பிசியோதெரபி பிடிக்கேன். இங்கே வந்த பிறகு நல்ல முறைக்கு கை கால்கள் எல்லாம் சரியாட்டு இதாகுது. இங்கே இருக்கிற நர்ஸுகளுக்கும் டாக்டர்ஸுக்கும் விஷயம் மூகாம்பிகை ஆஸ்பத்திரிக்கும் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.